ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊர் தென்காசி மாவட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா சரியான மழை, நையி நையி நொய்யி நொய்யின்னு மழை பெஞ்ச வடமாவே இருக்குது. கொஞ்சம் நல்லா உஷாராக பெஞ்சிட்டு விட்டால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் தூறல் நச்சு பாருங்கள், நச்சு நச்சுன்னு இப்படி தான் பெஞ்சிட்டு இப்போ தான் கொஞ்சம் உஷாராக பிடிக்கி. ஆமாம், ஒரு பக்கம் மழை பெய்து இந்த வெயிலுக்கு கொஞ்சம் நல்லதாக இருந்தாலுமே, ஆனால் நடவு நட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க? விவசாயிகள்லாம் பாவம், பாதி பேர் அறுத்துட்டாங்க. இதுக்கு அந்த மழை வருங்கிறதுக்காகவே நைட்டோ நைட்டாக எத்தனையோ பேர் அறுத்துட்டாங்க. அறுத்து களத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் பாதி பேருக்கு இன்னைக்கு ந அறுக்கணும்னு சொன்னவங்க, இனிமேல் விளைஞ்சவங்களாம் என்ன பண்ணுவாங்க பாருங்கள். நான் மழையை காமிக்க பாருங்கள், இப்படி தான் நச்சு நச்சுன்னு பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை பெய்தது ஒரு பக்கம் சந்தோஷம்தான். ஆனால் என்ன செய்ய, விவசாயிகள்லாம் பாவம், நட்டவங்களாம் பாவம். இப்படி தான் பெஞ்சிக்கிட்டே இருக்கு.